கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். துன்பப்படுகிறவர்களுக்கு செய்கிற உதவிதான் கடவுளுக்கு செய்கிற தொண்டுங்கிறதை பற்றிய ஒரு பதிவினை இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒரு பெரிய அரசர், அவருக்கு ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு. அதனால் டெய்லி கோயிலுக்கு போவார். வழக்கம் போல் ஒரு நாள் கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டு இருக்கும்போது கோயிலுக்கு வெளியில் ஒரு சன்னியாசி தியானத்தில் இருந்தார். அதை கண்ட அரசர் அவர்கிட்ட போய் அவரை வணங்கி சன்னியாசியும் ஆசீர்வாதம் செய்தார். அரசர் அவர்கிட்ட இருந்த விலை உயர்ந்த ஒரு சால்வையை சன்னியாசிக்கு கொடுத்து அங்கிருந்து கிளம்பிட்டார். மறுநாள் காலையில் அரசர் அரண்மனை மேல் மாடத்தில் நின்றுட்டு இருந்தார். அப்போது தெருவில் ஒரு பிச்சைக்காரன் போயிட்டு இருந்தான். அவனை பார்த்த அரசருக்கு ஒரே அதிர்ச்சி. காரணம் என்னன்னா, சன்னியாசிட்ட நேற்று கொடுத்த அந்த விலை உயர்ந்த சால்வை இப்போது அந்த பிச்சைக்காரன் வச்சிருந்தான். அரசர் உடனே தன்னுடைய காவலர்களை அனுப்பி அந்த பிச்சைக்காரன் அழைத்து வர சொன்னார். உங்ககிட்ட இந்த போர்வை எப்படி வந்ததுன்னு விசாரிச்சாரு. கோயில் வாசல்ல அதை ஒரு சன்னியாசி கொடுத்தாருன்னு அந்த பிச்சைக்காரன் சொன்னான். உடனே அந்த சன்னியாசியை அழைச்சி வர காவலர்களுக்கு உத்தரவு போட்டார். சன்னியாசி வந்தார். சன்னியாசிகிட்ட கேட்டார், நீங்கள் ஏன் இந்த பிச்சைக்காரன்ட்ட இந்த சால்வையை கொடுத்தீங்க அப்படின்னார். அதற்கு சன்னியாசி சொன்னார், நேற்று இரவு இவன் தான் குளிரில் ரொம்ப நடுங்கிட்டு இருந்தான், அவனது உடையும் ரொம்ப கிழிஞ்சிருந்து, எனக்கு தேவைப்படுவதை விட இவனுக்கு தான் இது ரொம்ப தேவைன்னு சொல்லி கொடுத்துட்டேன்னார். இந்த பதிலை கேட்ட பிச்சைக்காரன் சன்னியாசி பேரில் அளவிட முடியாத அன்பு, அதனால அதை நினைச்சு சிரிச்சிட்டான். இதை கண்ட அரசருக்கு ரொம்ப கோபமா போச்சு. விலை உயர்ந்த சால்வை அரசர்களுக்குன்னே வினோதமா தயாரிக்கப்பட்டது, அதை உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன், இந்த சால்வையை அவனிடம் கொடுத்து என்ன அவமதிப்பு செய்தது போல ஆயிட்டு அப்படின்னார். அதனால அந்த சன்னியாசியையும் பிச்சைக்காரனையும் சிறையில் அடைக்க உத்தரவு போட்டார். காவலர்கள் ரெண்டு பேரையுமே சிறையில் அடைச்சிட்டாங்க. அன்னைக்கு இரவு அரசர் தூக்கத்தில் ஒரு கனவு கண்டார். அந்த கனவுல அந்த அரசனே கோயிலுக்கு போறாரு. ஆண்டவன் சன்னதியில போய் நிற்கிறாரு. அங்க கடவுள் குளிரில் நடுங்கிட்டே இருக்காரு. உடனே அந்த அரசன் கடவுள்கிட்ட போய் அந்த சால்வையை கொடுக்கறதுக்கு கிட்ட போறாரு.
ஆனால் அதை பார்த்து கடவுள் பயத்தில் கத்திட்டார். உடனே அரசன் கேட்டார், ஏன் இப்படி கத்துறீங்க கடவுளே, நான் என்ன தப்பு பண்ணேன்? அதுக்கு கடவுள் சொன்னார், நேற்று ஒரு சால்வை எனக்கு கொடுத்து அனுப்புனேன், அதை கொண்டு வந்தவனையும் அதை பெற்றுக்கொண்டவனையும் சிறையில் அடைச்சிட்ட, இப்போது எனக்கு சால்வை கொடுக்க போற, நாளைக்கு என்னையும் சிறையில் அடைச்சிருவியோன்னு பயப்படுறேன் அப்படின்னார் கடவுள். இதை கேட்டுகிட்டே இருக்கும்போது அரசர் தூக்கத்திலிருந்து முழிச்சிட்டார். அவருக்கு எல்லாமே புரிஞ்சு போச்சு. ஓடி போய் சிறையின் கதவுகளை அவரே திறந்து சன்னியாசி காலில் விழுந்துட்டார். சுவாமி, நான் அறியாமல் செய்து விட்டேன், தாங்கள் ஒரு மகான், என்னை மன்னித்து விடுங்கள் என்றார். அதுக்கு அந்த சன்னியாசி சொன்னார், அரசரே, துன்பப்படுகிறவர்களுக்கு செய்கிற உதவிதான் கடவுளுக்கு செய்கிற தொண்டு, அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிட்டு அங்கிருந்து நடக்க ஆரம்பித்தார் சன்னியாசி. நாமும் துன்பப்படுகிறவர்களுக்கு உதவி செய்வோம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.